இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம valappadi vattaram பலாப்பாடி கிராமத்துக்கு பக்கத்தில் இருக்கிற வரதராய பெருமாள் கோவில் தாங்க. இந்த கோயிலுக்கு வாழப்பாடியிலிருந்து பேலூர், குறிச்சி வழியாக ஒரு இருபது கிலோமீட்டர் வரணுங்க. புழுதிக்கோட்டையிலிருந்து அறுநூத்து மலை போகிற வழியில லெஃப்ட்டில் பெலாப்பாடிக்கு ரோடு பிரியும். அந்த ரோட்டில் நம்ம மலையில ஏறி வர மாதிரி இருக்கும். போகிற வழியில் புழுதிக்கோட்டை டேமோட ஃபுல் வியூவையும் நம்ம பார்க்க முடியும். இங்கே சின்ன சின்னதாக ஹேர்பின் பெண்ட்ஸ் கூட இருக்கும். ஒரு வழியாக பலாப்பாடிக்கு வந்தாச்சுங்க. இது வரைக்கும் தான் தார் ரோடு. இதுக்கு மேலே நம்ம வந்து மண் ரோட்டில் தான் போகிற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக இது ஒரு நல்ல ஆஃப் ரோடு அனுபவமாக இருக்கும். ஆனால் மழை பெஞ்சதுனாக்க ரொம்ப டேஞ்சராக இருக்கும்.
காலை மணி ஓடிக்கலாம்.
கோவிலுக்கு பக்கத்தில் வரைக்கும் நம்ம வண்டியில் வர்றதுக்கான வசதிகள் இருக்குது. படியெல்லாம் புதுசாக கட்டி நல்லா நீட்டாக வச்சுருந்தாங்க. மேலே ஏறினதும் ஒர்த்துடா வருமா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு சூப்பரான வியூ. இதுக்காகவே இந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்து இந்த கோயிலுக்கு வரலாம் அப்படின்னு தோணும். அப்புறம் என்னங்க, சாமி கும்பிட்டு முடிச்சதும் அன்னதானம் தான். நமக்கு சோறு தான் முக்கியம். இந்த கோயிலுக்கு நீங்கள் போயிருக்கீங்க அப்படின்னா எஸ்ன்னு கமெண்ட் பண்ணி உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இது மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணும்னா நம்மளோட valappadi vattaram பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.